பொன்னி நாளைக்கான எபிசோடில் சக்தி வந்து பொன்னியை பார்க்குறதுக்காக பொன்னியோட கிராமத்துக்கு போகிறாங்க. இதை பார்க்குற பொன்னி வந்துட்டு சக்தியை திட்டுறாங்க. எதுக்கு என் பின்னாடி வந்து சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி திட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி வந்து பொன்னியோட வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு முத்தையா வந்து சக்தியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகிறாரு. எதுக்கு இங்கே வந்தீங்க, உங்களை வந்து என் பொண்ணை வந்து திருப்பி திருப்பி எதுக்கு தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உங்களை வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி வந்து ஊரை விட்டே துரத்தி வைக்கிற மாதிரி பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால்லாம் போடுறாரு. அதுக்கப்புறம் முத்தையா வந்து பொன்னிகிட்ட சொல்கிறாங்க, ஒன்றை தான் தேடி தேடி வந்துட்டுருக்காரு, உண்மையில உண்மையான பாசம் இருக்குது, அதனால தான் தேடி தேடி வராரு அப்படிங்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் வேலையை பாருங்கள், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்தையா வந்துட்டு ஊர் தலைவர்கிட்ட போய் இப்படி சொல்கிறாங்க. ஆனால் வந்து சக்திக்கு அங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து கவனிப்பெல்லாம் நடந்துகிட்ருக்கும். என்ன இவருக்கு போய் இது பண்ணுறீங்க, இவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நல்லாவே தெரியுமா, உன்னோட மருமகன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஊர் தலைவர் சொல்கிறாரு, இல்லை அவர் வந்து இந்த கோயிலுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதனால் எதுவும் பண்ண முடியாது. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட சேனல் முதல்ல பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.